ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரொம்பவே ஒரு சூப்பரான ஹெல்த்தியான சைட் டிஷ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ரொம்பவும் டேஸ்டியாக எப்படி செய்யலாம்னு தான் இன்றைக்கி சொல்ல போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு நான் இன்றைக்கி ஒரு 1 டேபிள் ஸ்பூன் ஆயில் எடுத்திருக்கேன். அது கூடவே தாளிக்கிறதுக்காக கொஞ்சம் சோம்பு, ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி அது கூடவே 2 பச்சை மிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். இப்போ இதை லைட்டாக நம்ம வதக்கி விட்டுக்கலாம். நம்ம இதை குக்கரில் வேக வைக்க போகிறோங்கிறதுனால லைட்டாக வதக்குனா போதும். இப்போ இது கூடவே 1 டேபிள் ஸ்பூனுக்கு ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு விழுது தான். இது கூடவே நான் கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்கேன். நம்ம இஞ்சி பூண்டு விழுது சேர்த்ததுக்கப்புறம் கீழே அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்கேன். இப்போது இதோட பச்சை வாசனை போனதுக்கப்புறம் இது கூடவே கொஞ்சமாக கட் பண்ண கொத்தமல்லி சேர்த்துக்கிறேன். உங்கள்கிட்ட புதினா இருந்தாலும் சேர்த்துக்கோங்க, நல்லா வாசமாக இருக்கும். என்கிட்ட இல்லை, அதனால் கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்துருக்கேன். இப்போ இது கூடவே ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். நீங்கள் இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி சேர்க்கும்போது உங்களுக்கு நல்லாவே கிரேவி கன்சிஸ்டன்சி வரும். அதுக்காக தான் அப்படி சேர்த்துருக்கேன். இப்போது உங்களுக்கு தக்காளி ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை. லேசாக வதங்கினதுக்கப்புறம் இதில் நம்ம தேவையான மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு 1 டீஸ்பூனுக்கு மிளகாய்த்தூள், ஒரு 1 டீஸ்பூனுக்கு கரம் மசாலா, காரத்துக்கு தேவையான அளவு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போது இதை சேர்த்ததுக்கப்புறம் ஒரு 2 நிமிஷம் வதக்கி விடுங்க. இந்த மாதிரி இது ஓரளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கிறேன். ஒரு 2 நிமிஷம் கொதிச்சா போதும் நமக்கு. இப்போ இது கூடவே நான் ஒரு நாள் நல்லா ஊற வச்சுட்டு வடிகட்டிட்டு இந்த மாதிரி முளை கட்டி வச்சுருக்கேன் பச்சை பயிறு, அதையும் சேர்த்துக்கிறேன். இப்போ இன்னும் கொஞ்சம் போல் தண்ணி சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் நம்ம கொதிக்க விடலாம். இது கொதிச்சுக்கிட்டு இருக்க டைமில் இதுக்கு தேவையான மசாலா ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு இந்த மாதிரி தேங்காவை பொடி பொடியாக கட் பண்ணியிருக்கேன். இது கூடவே கொஞ்சமாக கசகசா சேர்த்துக்கிறேன். இது கூடவே நான் ஒரு 1 டீஸ்பூனுக்கு உடச்சக்கடலை சேர்த்துக்கிறேன். ரொம்ப சேர்த்துக்காதீங்க, ரொம்ப கொல கொலன்னு ஆகிடும். அதனால் 1 டீஸ்பூன் போதும். இது கூடவே கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்கிறேன். இப்போ இதை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அந்த மாதிரி அரைச்சி இது கூடவே சேர்த்துக்கோங்க. இப்போது இதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. உங்களுக்கு கிரேவி எந்த கன்சிஸ்டன்சியில் வேணுமோ அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போது இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கிறேன். உங்களுக்கு கிரேவி திக்காக வேணும்னா அதுக்கேற்ற மாதிரி திக்காக எடுத்துக்கோங்க. இல்லை கொஞ்சம் தண்ணியாக வேணும்னா அதுக்கேற்ற மாதிரி ஊற்றிக்கோங்க. இப்போது இதை 1லேருந்து 2 விசில் விட்டு நம்ம இறக்கிக்கலாம். இதை நீங்கள் சப்பாத்தி, பூரி, தோசை, இட்லி எல்லாத்துக்குமே நல்ல ஒரு சைடிஷ்ஷாக இருக்கும். நம்ம இந்த மாதிரி முளை கட்டி சாப்பிடாதவங்க, பச்சையாக சாப்பிட பிடிக்காதவங்க இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும். டயட் இருக்கவங்க கூட இப்படி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போது எனக்கு விசில்லாம் எடுத்துட்டேன். நல்லாவே கிரேவி கன்சிஸ்டன்சி வந்துடுச்சு. அவ்வளோதான், ஒரு சூப்பரான சைட் டிஷ் ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை சொல்லுங்கள். Thanks for வாட்சிங் ddshine recipesandtips சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.